வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியில் இந்த நம்முடைய நேயர்கள் அந்த கமெண்ட்ஸ் பகுதியில் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப விவரமானவங்களும் சில கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இப்படி ரயில்வே சார்ந்த சம்பந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் என்னால் பதிலளிக்க முடியுமா என்று கேட்டால், எனக்கு ஒரு சின்ன ஒரு முன்னால் கேள்விப்பட்ட ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு பையன் என்ன செய்யறான், கடற்கரை ஓரம் அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த கரையோரத்தில் வந்து ஒரு ஒரு அழகான ஒரு சங்கு, ரொம்ப அற்புதமான ஒரு சங்கு பார்த்த உடனே ஆஹா எனக்கு சங்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அவன் ரொம்ப மகிழ்ச்சியில ஆனந்த கூத்தாடுறான். அப்ப அந்த கடல் அலைகள் என்ன சொல்லிச்சான் இவன்கிட்ட, அடே பையா, இந்த ஒரே ஒரு சங்குக்கா இவ்வளவு கூத்தாடுறிய நீ, என்னுள்ள இன்னும் எவ்வளவு பொக்கிஷங்களை நான் மறைச்சு வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு அது சொல்லிச்சான். ஸோ அதுதான் இங்கேயும் அப்ளை ஆகும். அதாவது உங்களது கேள்விகளால் நான் தூண்டப்பட்டு அதற்கான விடைகளை நான் கண்டுபிடித்து சொல்லும் பொழுது உங்களுக்கும் ஒரு திருப்தி, எனக்கும் ஒரு மகிழ்ச்சி. அதாவது இதற்கான விடையை நாமும் கண்டுபிடித்து விட்டோம், இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன் பாத்தீங்களா. அதுதான் இங்க உண்மையான மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமும் அதுதான். சரி, நம்ம நேயர்கள் ஒருத்தர் வந்து கேட்ட கேள்வி என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த Flat wheel sound பண்ண கேட்கும்போது நம்மால சரியா தூங்க முடியலையே, இது மாற்றக்கூடாதான்னு கேட்டிருந்தாரு. ஸோ அப்புறம் தான் முதல் விஷயம் தெரிய வரணும். Flat wheel சவுண்ட் தான் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் தூங்க முடியுதா தூங்க முடியலங்கிறது அப்புறம். ஸோ ஃப்ளாட் வீல்னா என்ன அதை வேற பார்க்கணும். ஸோ இந்த ஃப்ளாட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், தட்டை அப்படின்னு அர்த்தம். ட்ரெயினில் உள்ள வீல்கள்லாம் மட்டமாக தானே இருக்கும், எங்கேயாவது ஃப்ளாட்டாக இருக்குமா? இருக்கலாம், இருக்கும். எப்போ? தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைஞ்சிருங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நண்பர்களே, இப்போ அந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டீங்களா? இந்த Flat wheel எப்படி ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது அடிக்கடி எந்தெந்த ட்ரெயின்களில் வந்து சடன் பிரேக் போட வேண்டிய சூழ்நிலைகள், அதாவது அல்லது செயினை பிடிச்சி இழுத்தோ அல்லது அடிக்கடி எந்த ட்ரெயின்கள் அது நடக்குதோ அந்த ட்ரெயின்களில் வந்து ஒரு சில வீல்கள் வந்து இப்படி கொஞ்சம் ஒரு ஏரியா மட்டும் ஃப்ளாட்டாக தேஞ்சு போகும். வட்டமாக இருக்கிற வீலில் வந்து ஒரு ஏரியா மட்டும் லைட்டாக ஃப்ளாட்டாக தேஞ்சு போகும். பட் இந்த வீடியோவில் பார்த்த அளவுக்கு மோசமாக தேஞ்சு போகிற அளவுக்கு விட மாட்டாங்க. பட் லேசாக தேஞ்சு போகிறதுனாலும் அந்த வீல் சுற்றும் போது வேகமாக போகும்போது அந்த டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறக்கூடிய சவுண்டு ராத்திரி தூங்கும் போது அதை கரெக்டாக அடிக்கடி கேட்டு பழகினவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த கேள்வியை தான் அவர் கேட்கிறார். ஸோ இந்த சவுண்டானது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க. வண்டி மெதுவாக போகும்போது அந்த சவுண்டு, வேகமாக போகும்போது கேட்டீங்களா? இதுதாங்க flat wheel sound அப்படின்னு சொல்லி பேரு. அதாவது நாம பயணிக்கக்கூடிய அதிவேக விரைவு ரயில்கள்ல வந்து இந்த ஒன்று ரெண்டு சக்கரங்கள் வந்து லேசா ஒரு பகுதி மட்டும் லேசா தேஞ்சு போயாச்சுன்னு சொன்னா அது வேகமாக ஓடும்போது அந்த வேரியா டக்கு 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 டக்குன்னு அடியாகிட்டே இருக்கும். ஸோ அந்த இதைத்தான் வந்து Flat wheel சவுண்டுன்னு சொல்றது வழக்கம். அது மாத்திரை செய்வாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதை வந்து ஒரு சில ஏரியாக்கள் அந்த பிரைமரி மெயின்டெனன்ஸ் செகண்டரி மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் உடனே வீலை காலி தூர போட்டுற மாட்டாங்க. வீலுடைய அந்த விலையானது ரொம்ப மதிப்புடையது. ஸோ என்ன செய்வாங்கன்னா அதை வந்து லேத்து பட்டறையில கொடுத்து அவங்க சொந்த பட்டறையே இருக்கும் ரயில்வே அந்த ஒர்க் ஷாப்ல வந்து அதை இன்னும் கொஞ்சம் அதை சமமா ஒன்று போல மிஷின்ல கொடுத்து ஒன்று போல ரவுண்ட் ஆக்கிடுவாங்க. அதை அது பேரலோட அந்த வீலையும் அதே மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீல்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த சாக் அப்சார்பர் இருக்கிறதுனால அது பொருந்திக்கும். பட் அதை அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணி வர வரைக்கும் இந்த சவுண்டு வரத்தான் செய்யும். எண்டு பெரிய ஸ்டேஷன்ல போகும்போது அங்கே நைட்டு ஹால்ட் பண்ணும்போது அதை சரி பண்ண பிறகு இந்த சவுண்டு வராது. ஸோ இதுதான் வந்து Flat wheel சவுண்டுங்கிறது பேரு. இதை வந்து கடசல் பண்ணி சரி பண்ணுவாங்க. சரி பண்ண முடியாத போது புது வீலை மாற்றுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட விடையை தேடி கண்டுபிடிக்க வைத்த அந்த நமது நேயருக்கு நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற அற்புதமான புதிதான ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.